வீட்டு விலங்குகள். நம்ம வீட்டில் இருக்கிற விலங்குகளை பார்க்கலாம். ஆடு, கோட், கழுதை, டாங்கி. டாங்கி ரொம்ப சோகமா போயிட்டு இருக்கு. மாடு, கவ். மாடு நம்மளுக்கு பால் தரும். செம்மறி ஆடு, ஷீப். செம்மறி ஆடு கூட்டமா நிக்குது. எருமை, பஃபலோ. எருமை கருப்பு நிறம். நாய், டாக். நாய் நம்ம வீட்டு செல்ல பிராணி. பூனை, கேட். பூனை எவ்வளவு கியூட்டா இருக்கு. கோழி, ஹென். கோழி நம்மளுக்கு முட்டை போடும். சேவல், ரோஸ்டர். சேவல் நம்மளை காலையில கொக்கரக்கோன்னு எழுப்பி விடும். கோழி குஞ்சு, சிக்கு. கோழி குஞ்சு ஜாலியா விளையாடிட்டு இருக்கு. காளை மாடு, ஆக்ஸ். காளை மாடோட கொம்பு ரொம்ப ஷார்ப்பா இருக்கு. வான்கோழி, டர்க்கி. வான்கோழி.
முயல், ராபிட். முயல் இவங்கள்ட்ட கொஞ்சம் கொஞ்சம் விளையாடுது. வாத்து, டக். வாத்து எப்பவுமே கூட்டமாக தான் போகும். ஒட்டகம், கேமல். ஒட்டகம் பாலைவனத்துல ஈஸியா நடக்கும். குதிரை, ஹார்ஸ். குதிரை மேல நீங்க சவாரி செஞ்சிருக்கீங்களா? புறா, டவ். டவ் பார்க்க எவ்வளோ அழகா இருக்கு. புறா, பன்றி, pig, pig. Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.